Hi guys, welcome back to my channel Abi Vlogs. So ரொம்ப நாள் ஆயிடுச்சு லாங் வீடியோன்னு ஒன்று அப்லோட் பண்ணியே. இன்னைக்கு தான் ஃபைனலாக லாங் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு டைம் கிடச்சிச்சு. அண்ட் இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து வளைகாப்புக்காக வந்து மீஷோவில் வந்து 1800க்கு வந்து ஒரு பிரைடல் செட்டு தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரைடல் செட்டு ஸ்டார்டிங்லேருந்து. அதே மாதிரி வந்து 1800 வந்து நம்ம ஆஃபரில் வாங்கினதுனால 1500 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதுனாலையோ எதுனாலையோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு 17 நவம்பர் தான் வந்து வர்றதா சொல்லியிருந்துச்சு. பட் வந்து சீக்கிரமாவே ஒரு 3 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு மீஷோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு 3 டேஸ்ல ரிசீவ் ஆயிருக்கு. 13 நவம்பர் பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. இன்னும் இதை ஓப்பனே நான் பார்த்தீங்கன்னா பண்ணவே இல்லை. இது எப்படி உள்ள இருக்கோ எதுவுமே தெரியல. பட் வந்து நல்லா வெயிட்டா இருக்கு. ஸோ ஓப்பன் பண்ணி இப்போ பார்க்கலாம். நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். உள்ள வந்து மேலே ஒரு கவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸே ஆனால் நல்லா பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஃபுல்லாக அந்த கவர் போட்டு அந்த மாதிரி அனுப்பியிருக்காங்க. அடுத்து இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ வந்து மேலே உள்ள கவரையே பிரிச்சாச்சு. புது பாக்ஸ் மாதிரி தான் இருக்கு. இங்கே வந்து பாக்ஸில் வேணா சின்னதாக வந்து ஒரு தெரியுதா, லைட்டாக உடஞ்சிட்டு இருக்கு. இப்போ தெரியுதா? இங்கே வந்து பாக்ஸாக ஆனால் டேமேஜ் ஆயிருக்கு. பட் வந்து நல்லா டைட்டாக தான் இருக்கு. கிளிப்பை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ரிவ்யூஸ் இதுக்கு வந்து எந்த ரிவ்யூவுமே இல்லை. நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டரே பண்ணேன். பார்த்தா எதிர்பார்த்த கலர்லயே வந்து வந்திருக்கு. என்னென்னா இதாக இருக்குன்னு தான் தெரில. ஆனால் நம்ம போட்ட மாடலே தான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நெத்தி சூட்டி தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கீழே வச்சு தெளிவாக காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன் வந்திருக்குன்னு மட்டும் இப்போ பார்த்தலாம் ஓப்பன் பண்ணி. அதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய சைஸு ஜிமிக்கி வந்திருக்கு. அதுக்கு வந்து மேலே வந்து சும்மா அந்த ஒரு இப்படி மாட்டல் மாதிரி கொடுப்பாங்களே அந்த மாதிரி குட்டி மாட்டல் வந்திருக்கு. பட் நம்ம இது யூஸ் பண்ண போறது இல்லை, இந்த ஜிமிக்கி தான். இந்த மேட் ஃபினிஷ்னு சொல்லுவாங்கல்ல அந்த கலர்ல தான் வந்து அனுப்பியிருக்காங்களே. ஸோ வந்து நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இது என்னன்னு பிரிச்சு பார்க்கலாம். சேஃபா பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஏதோ பபிள் ரேப்லாம் உள்ள வச்சு. கீழே வச்சிடலாமா இதை? தெரியுதா கீழே வச்சா? இது வந்து ஒட்டியானம். ஆமா, இந்த இடத்துக்கிட்ட வந்து இப்படி போடுவோம்ல. ஸோ வந்து வயிற்றுக்கு மேலே போடுறதுக்காக நல்லா ஒரு லென்த்தான செயின், நல்லா யார் வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ற அளவு. என் வயிறு ஆனால் சின்னது அப்படின்றதுனால எனக்கு வந்து இங்கேயே முடிஞ்சிருது. இவ்வளோ தூரம் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் வந்து குண்டா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த லென்த்துன்றது எனக்கு தெரிஞ்சு பத்தாது, சின்னதாக முடிகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் நல்லா இருக்கு. அடுத்து இந்த கைக்கு போடுவாங்கல்ல, இது போடுவாங்கல்ல, இப்படி இந்த மாதிரி போடுறது. நார்மலாக பிரைடெல்லாம் ஆரி ஒர்க் பிளவுஸ் இப்போ எல்லாம் போடுறதுனால இது வந்து யூஸ் அவ்வளோவா பண்ண மாட்டாங்க. பட் இது நம்ம கை, என் கை சைஸுக்கு ஏற்ற மாதிரியே நல்லா ஃபிட் ஆகுது. தெரியுதா? பின்னாடி வந்து இந்த இது போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். கீழே வச்சிடலாம். எல்லாமே இப்போ வரையும் நம்ம ஆர்டர் பண்ணது அதே கலர்ல அப்படியே வந்திருக்கு. எந்த ஒரு ஸ்டோனுமே மிஸ் ஆகலை, எந்த ஒரு அந்த கீழே ஜிம்கியுமே வந்து மிஸ் ஆகலை. அடுத்து மேலே வந்து இது வந்து ஹாரம், மிடில் ஹாரம். ஸோ 3 லைன் வரும். அதில் வந்து இது கொஞ்சம் சின்ன ஹாரம். என்னடா இது கழுத்தை ஒட்டி வர்றதே இவ்வளோ பெருசாக இருக்கேன்னு யோசிச்சேன். இது பார்த்தீங்கன்னா மிடில் ஹாரம், இவ்வளோ தூரத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் வரும். அடுத்து ஒரு இந்த மாதிரி இது வச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே தனித்தனி கவர்ல பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஜடபில்லா அப்படிதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஜடபில்லா, இந்த ஜடையில வந்து பின்னாடி சொருவி வைப்பாங்கல்ல, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 6 7 8 9, 9 ஜடபில்லா வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இது வந்து கழுத்தை ஒட்டி வரும்ல நெக்லஸ், தெரியுதா? கழுத்தை ஒட்டி வர்ற இவ்வளோ பெரிய நெக்லஸ். நெக்லஸ் கூட நல்லா இருக்கு. இதில் ஆனால் ஏதாச்சும் டேமேஜ் இருக்கான்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் வீடியோ ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை, எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. ஸ்டோன் எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. ரொம்ப மைன்யூட்டு ஸ்டோன் தான் கொடுத்துருக்காங்க. இதை இங்கே வச்சிடலாம். இதான் வந்து பெரிய ஹாரம். கடைசி ஒன்று. இதுல மட்டும் எந்த சம்பவமும் ஆகாம இருக்கணும், ஏன்னா வளகாப்புக்காக போட்டிருக்கிறது. இங்க ஒரே ஒரு கிரீன் ஸ்டோன், நான் சொல்ல, அதாவது கண்ணுக்கே தெரியாத அளவு இங்க ஒரு கிரீன் ஸ்டோன் வந்து மிஸ் ஆயிருக்கு. ஆனா அது பெருசா எதுவும் தெரியல ரொம்பலாம். மற்றபடி எந்த பிரச்சனையுமே இதுலயும் இல்லை. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா வந்து லாங்கா வருது.
இவ்வளோ லாங்காக வருது. ஸோ 3 லேயராக வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கேட்டால் இது 1500க்கு வர்த்தானா ரொம்ப ரொம்ப வர்த்துன்னு சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ கிராண்டான செட் வந்து 1500க்கு, அதுவும் ஆன்லைனில் நம்ம நினச்ச மாதிரியே மேட் ஃபினிஷில் வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப டவுட்டு. ஸோ வந்து இதில் ரிட்டர்ன் ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி தான் அவைலபிளாக இல்லை, ரிட்டர்ன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. 7 டேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை நான் வந்து ரிட்டர்னே போட போகிறது கிடையாது. என்னோட வளகாப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த செட்டு தான் வந்து நான் போட போகிறேன். நல்லா இருக்குல்ல, மேட் ஃபினிஷ்ல இருக்குன்றதுனால எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ உங்களுக்கு கீழே வச்சு தெளிவாக இதோட டிசைன் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இதோட கோடு வந்து நான் சைடில் போடுறேன். மீஷோட கோடுன்னு ஒன்று இருக்கும்ல, அது வந்து நான் போடுறேன். நீங்கள் அந்த கோடுல இருக்கிற ப்ராடக்ட் வேணால் வாங்குங்க. ஏன்னா மற்ற ப்ராடக்ட் வந்து ஒரே மாதிரியே இருக்கும், வேற வேற ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. இது வந்து நான் இது எங்கே வாங்கணும்னோ அதோட கோடு தரேன், அதை போய் வேணா போயிட்டு வாங்கிக்கோங்க. நல்லபடியாக வந்திருக்கு நமக்கு. இதை வாங்கி நான் தான் ஃபர்ஸ்ட் ரிவ்யூ, அதுவும் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுக்க போகிறேன். ஸோ கீழே அடுக்கி காட்டலாமா? கட் பண்ணிக்கிறீங்களா?
ஸோ இது நம்ம கேமரா கலருக்கும் அந்த ஜுவல் செட்டுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது கலரு. பட் வந்து ஒரு கோல்டு கலரில் தான் இருக்குது, மேட் ஃபினிஷில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பென்டென்ட் வச்சு பக்கத்தில் வந்து யானை வச்சு 2 புள்ளி வந்து ஸ்டோன் வச்சுருக்காங்க. கீழே ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் வர்ற மாதிரி. இதான் வந்து இந்த கைக்கு வர்றது. நமக்கு எல்லாமே சேம் டிசைனாக தான் வந்திருக்கு. எனக்கு வந்து வீடியோவில் சரியாக காட்ட முடியல, இதாகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து தனியாக வச்சு காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இதான் இந்த ஜுவல் செட். நல்லா ஒரு கிராண்டான ஜுவல் செட்டாக தான் இருக்குது. நம்ம மேரேஜ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். ரெண்டலுக்கு 1500 கொடுத்து நம்ம திருப்பி அவங்கக்கிட்டே நகையை கொடுக்குறதுக்கு இது மாதிரி ஒரு டைம் வாங்கி வச்சுட்டா நம்ம நிறைய ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம். ஸோ இது நான் ஃபஸ்ட்டே வாங்கியிருந்தேன்னா ஆல்ரெடி ஸ்ரீ பாப்பாலேருந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணியிருப்பேன். பட் இப்போ தான் வாங்கியிருக்கேன். இருந்தாலும் அடுத்தடுத்து நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குன்றதுனால இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இதை ரிட்டர்ன் பண்ணாமல் நானே தான் வச்சுக்க போகிறேன். ஸோ பாருங்கள், இதான் ஃபுல் செட்டோட லுக்கு. நான் உங்களுக்கு ஒரு டைம் கிட்ட வேணால் போயிட்டு காட்டுறேன். எல்லாத்துலேயுமே லக்ஷ்மி பென்டென்ட் வந்து வந்திருக்கு சென்டரில். இதான் லாங் ஹாரம், மிடில் ஹாரம். இது வந்து அந்த என்னன்னு சொல்லுவாங்க நெக்லஸ். இது வந்து நெத்தி சூட்டி, இது ஜிமிக்கி கையில் கட்டுறது, அப்புறம் வந்து அந்த ஜடையில் வைக்கிறது, இதெல்லாமே. ஸோ நல்ல ஒரு சைஸில், அதே மாதிரி ஜடை எல்லாமே நல்ல ஒரு சைஸில் தான் வந்து கொடுத்துருக்காங்களே. நீங்களே பாருங்கள். இப்படி காட்டும்போது அதோட கலர் வந்து உங்களுக்கு மாறுற மாதிரி தெரியுதா? இது கருப்பு கலரில் இருக்கும், அது வந்து கொஞ்சம் பிரைட்டாக தெரியும். ஸோ அதான், வேறு ஒன்றும் கிடையாது, கேமராவோட இஷ்யூ தான். ரொம்பவே நல்லா இருக்குது. இதை நான் அப்படியே வியர் பண்ணி இப்போ காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ட்ரெஸ்ஸில் வியர் பண்ணால் கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல.